மக்கள் விரும்பிய தலைவர்களை மட்டுமே சிலை வைத்து வழிபடுகிறார்கள் அல்லது சிறப்பு செய்கிறார்கள். கட்சி பணத்தில் சில கட்சிகள் சிலை வைப்பார்கள். மக்களின் வரி பணத்தில் சிலை வைப்பதோ தனிநபருக்கு மண்டபம் கட்டுவதோ Makkal Thilagam ஆட்சியில் நடந்ததில்லை. மக்கள் தங்களுக்கு விருப்பமான தலைவர்களை தங்களுடைய சொந்த செலவில் சிலை வைத்து வழிபடுகிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், காவல்காரன் திரைப்படத்தை அவருடைய எதிரிகளும் பலதரப்பு மக்களும் பார்த்தது ஏன்? அடுத்த வீடியோ வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதில் பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். Thank you. MGR என்ன புரட்சி செஞ்சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு விடை வருகிறது அடுத்த வீடியோவில். Makkal Thilagam தாயை என்றும் மறவாதவர். MGR பிக்சர்ஸ் பேனரில் மக்கள் திலகத்தின் தாய் சத்யபாமாவின் புகைப்படமும் அடுத்து அவர் கட்சியினுடைய கொடியும் இடம்பெற்றிருக்கும். அதற்கு முன்பாக அறிஞர் அண்ணாவின் சிலையை வைத்து இருப்பார். அதில் அண்ணாவின் கற்ற கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதில் இந்த வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அறிஞர் அண்ணாவின் ஆட்சியை தொடர்ந்து Makkal Thilagam வழங்கி மக்களிடம் செல்வாக்கை பெற்றார். தன்னுடைய ரசிகர்களுக்காக வெளிநாடு சென்று உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை படம் பிடித்து கொண்டு வந்து ரசிகர்களுக்கு காண்பித்தார். ரசிகர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரசாங்க பணத்தை அவர் பயன்படுத்தி தனக்குத்தானே சிலை வைத்து கொள்ளவில்லை. மக்கள் திலகத்திற்கு நாடகம் என்றால் மிகவும் பிடிக்கும். அதில் இன்பக்கனவு என்ற நாடகத்தில் நடித்து கொண்டிருந்தார். மக்கள் திலகத்தின் எதிராளிகள் இவரால் குண்டுமணியை தூக்க முடியாது என்று சவால் விட்டார்கள். நான் தூக்கி காட்டுகிறேன் என்று குண்டுமணியை தூக்கினார். நடந்தது என்ன? வீடியோ பார்க்கலாம்.